என்னோட பெயர் பிரியா. எனக்கு இப்போ கல்யாணமாகி ஒரு வருஷம் ஆச்சு. எங்க அப்பாவுக்கு நாங்க ரெண்டு பொண்ணுங்க மட்டும்தான். என்னோட அக்கா என்னை விட ரெண்டு வயசு பெரியவள். அவளுக்கு கல்யாணமாகி இப்போ மூணு பிள்ளைங்க இருக்காங்க. நானும் என்னோட கணவரும் இப்போ தனியா தான் வாழ்ந்துட்டு வரோம். என் மாமியாரும் மாமனாரும் சொந்த ஊர்ல இருக்காங்க. என்னோட அக்கா சென்னையில இருக்கா. நாங்க இப்போ தனியா இருக்கிறதுனால தினமும் நைட்டு கணவன் மனைவியா ரொம்பவே சந்தோஷமா இருப்போம். உண்மைய சொல்லணும்னா என்னோட கணவரை விட எனக்கு தான் ஆசை அதிகம். நான் தினமுமே அவரை தனிமையில இருக்க கூப்பிடாம எனக்கு தூக்கமே வராது. ஒரு நாள் கூட நாங்க சந்தோஷமா இல்லாம தூங்குனதே கிடையாது. பல நாள் என்னோட கணவரை நான் ரெண்டாவது ரவுண்டுக்கு கூட கூப்பிடுவேன். ஆனா அவரு என்னால முடியாது, எனக்கு தூக்கம் வருது, நானே வேலைக்கு போயிட்டு ரொம்ப டயர்டா இருக்கேன்னு சொல்லிட்டு படுத்து தூங்கிருவாரு. இதுல சோகமான விஷயம் என்னன்னா, எனக்கு கல்யாணமாகி ஒரு வருஷம் ஆகியும் குழந்தை உண்டாகல. எங்க அம்மாவுக்கு இது ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. என்னோட அக்கா கல்யாணமாகி ஒரு வருஷத்துக்குள்ளேயே ஒரு ஆம்பளை பிள்ளைய பெத்துட்டா. திரும்பவும் ஒரு வருஷத்துக்குள்ள இன்னொரு பிள்ளையும் பெத்துட்டா. இப்படி இருக்கப்போ எனக்கு மட்டும் கல்யாணமாகி ஒரு வருஷத்துல குழந்தையே உண்டாகல. இது எங்க அம்மாவுக்கு ரொம்ப வருத்தமா இருந்தது. அதே சமயம் என்னோட மாமியாரும் இத சொல்லி சொல்லி ரொம்ப கவலைப்படுவாங்க. இத பார்த்து என்னோட அம்மாவும் டாக்டர்கிட்ட போயிட்டு காட்டுவோமான்னு கேட்டாங்க. ஆனா நாங்க டாக்டர் கிட்ட எல்லாம் போகவே இல்லை. அப்படி இருக்கும்போது என்னோட அக்கா புருஷன் ஒரு நாள் ஃபோன் பண்ணாரு. மறுநாள் உன் ஊருக்கு ஒரு வேலையா வர்றேன், உன் அக்கா வரல, நான் மட்டும்தான் வரப்போறேன்னு சொல்லிட்டு இருந்தாரு. மறுநாள் என்னோட அக்காவோட கணவர் சொன்ன மாதிரியே எங்க வீட்டுக்கு வந்துட்டாரு. காலையில டிஃபன் சாப்பிட்டுட்டு அவரு அவர் வேலை விஷயமா வெளியில போயிட்டாரு. நான் சாயந்தரம் தான் வருவேன்னு சொல்லிட்டும் போயிட்டாரு. அன்னைக்குன்னு பார்த்து திடீர்னு என்னோட கணவர் மதியமே வீட்டுக்கு சாப்பிட வந்துட்டாரு. என்னங்க திடீர்னு சாப்பிட வந்திருக்கீங்களே, என்ன விஷயம்னு கேட்டேன். இல்லம்மா, ஆபீஸ்ல ஒரு முக்கியமான விஷயம், அதனால என்ன வெளியூருக்கு போக சொல்லிருக்காங்க, அதனால நான் ட்ரெஸ் எடுத்துட்டு போறதுக்காக தான் வந்தேன்னு சொல்லிட்டு மதிய சாப்பாட்டை வீட்லயே சாப்பிட்டுட்டு அவசர அவசரமா அவரோட ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு ஆபீஸ்க்கு கிளம்பி போயிட்டாரு. போகும்போது மச்சான் வந்திருந்தா அவரை தங்கிட்டு ஒரு நாள் இருந்துட்டு நாளைக்கு ஊருக்கு போக சொல்லு. வந்த இடத்துல நானும் அவரை சந்திச்சு பேசவே இல்லை. அதே மாதிரி வந்த உடனே அவரை அனுப்பிட்டாலும் அது ரொம்ப மனசுக்கு வருத்தமா இருக்கும். அதனால நான் பேசாததால அவரை ஒரு நாள் தங்கிட்டு அனுப்ப சொல்லுன்னு சொன்னாரு. அப்பதான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட கணவரும் சாப்பிட்டுட்டு உடனே வெளியூருக்கு கிளம்பிட்டாரு. சாயந்தரம் வரேன்னு சொன்னேன். என்னோட மாமாவும் சாயந்தரம் வரவே இல்லை. அவர் நைட்டு ஒரு எட்டு மணிக்கு தான் வந்தாரு. சாப்பிட்டுட்டு உடனே நான் கிளம்புறேன், இப்பவே லேட் ஆச்சு, ஊருக்கு போறேன்னு சொன்னாரு. அப்பதான் நான் சொன்னேன், என்ன மாமா நீங்க சாயந்தரம் வந்திருந்தீங்கன்னா ஊருக்கு போக கரெக்டா இருந்திருக்கும், ஆனா இப்பவே பாருங்க மணி எட்டு ஆயிடுச்சு, இதுக்கப்புறமா நீங்க ஊருக்கு கிளம்பி போய் சேர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகும். என்னோட கணவர் கூட சொல்லிட்டு தான் போயிருக்காரு, மச்சான் வந்தாருன்னா நைட்டு தங்கிட்டு போக சொல்லுன்னு. ஏற்கனவே நேத்து தான் டிராவல் பண்ணிட்டு வந்திருப்பாரு. மறுபடியும் இன்னைக்கும் அவர் டிராவல் பண்ணா உடம்பெல்லாம் ரொம்ப வலியா இருக்கும். அதனால நாளைக்கு போனா அவரால் எந்த வேலையும் செய்ய முடியாது. அதனாலதான் இன்னைக்கு ஒரு நாள் நைட்டு நல்லா தங்கி ரெஸ்ட் எடுத்துட்டு நாளைக்கு போக சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருக்காரு. அதனால நீங்க கண்டிப்பா இருந்துட்டு தான் போகணும். நீங்க இல்லாம போயிட்டீங்கன்னா என்னோட கணவர் என்னை வந்து திட்டுவாரு அப்படின்னு சொல்லி நான் அவரை இருக்க வச்சேன். அதே மாதிரி உங்க மச்சானும் அவசரமா வேலை விஷயமா வெளியூருக்கு கிளம்பி போயிட்டாரு. அவரு உங்களை சந்திச்சு பேச முடியலன்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டாரு. அவர் வருத்தப்பட்ட விஷயத்தையும் என்னோட மாமா கிட்ட சொன்னேன். என்னோட மாமா கிட்ட சொல்லும் போது ரொம்ப நேரமா யோசிச்சு, சரி நீ சொல்றது கரெக்டு தான், இப்பவே ரொம்ப லேட் ஆயிடுச்சு, அதனால நான் இங்க தங்கிட்டு நாளைக்கே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுக்கு சம்மதிச்சாரு. இந்த விஷயத்த என்னோட அக்காவுக்கு போன் போட்டு சொன்னாரு. என்னோட அக்காவும் சரிங்க தங்கிட்டு காலையில வாங்க அப்படின்னு சொல்லிட்டா. அதுக்கப்புறமா என்னோட மாமா டிஃபன் சாப்பிட்டு முடிச்சதுனால சரி டைம் பாஸ் பண்ண நூவோம் அப்படின்னு சொல்லிட்டு சோபால உட்காந்து டிவி பார்க்க ஆரம்பிச்சாரு. அப்ப மாமா கிட்ட, மாமா இப்பதான் சாப்பிடுங்க, எதுவும் காஃபி டீ எதுவும் குடிக்கிறீங்களா, வேணுமா போட்டு தரவான்னு கேட்டேன். உடனே மாமாவும் அதெல்லாம் வேணாமா, இப்பவே நல்லா திருப்தியா சாப்பிட்டுட்டேன், எனக்கு எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி நான் சொல்லிட்டு என்னோட எல்லா வேலையும் முடிஞ்சதுனால நானும் என் மாமாவுக்கு பக்கத்திலேயே உட்காந்து டிவி பாத்துக்கிட்டு இருந்தேன். அப்ப எங்க மாமா என்கிட்ட பேச்சு கொடுக்க ஆரம்பிச்சாரு. உங்க அம்மா போன வாரம் எங்க வீட்டுக்கு வந்திருந்தாங்கம்மா, உன்னை பத்தி சொல்லி ரொம்பவே கவலைப்பட்டாங்க. ஒரு வருஷமாகியும் உனக்கு குழந்தை பிறக்கலன்னு ரொம்ப கவலைப்பட்டாங்க. உங்க அம்மா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க நீங்க ரெண்டு பேரும் பேசி குழந்தை பெத்துக்கிறத தள்ளி போட்டிருக்கீங்க அப்படின்னு என்கிட்ட வந்து சொன்னாங்க. நீங்க அவங்க கிட்ட பேசி அவங்களுக்கு புரிய வைங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு நான் உங்க அம்மா கிட்ட, அவங்க படிச்சவங்க, கொஞ்ச நாள் போகட்டும், அதுக்கப்புறமா பெத்துக்கலாம்னு நினைச்சிருப்பாங்க, இதுக்கெல்லாம் நீங்க கவலைப்படலாமா நான் உங்க அம்மாவுக்கு அட்வைஸ் பண்ணேன் அப்படின்னு என் மாமா என்கிட்ட சொன்னாரு. இதை கேட்ட உங்க அம்மா என்ன சொன்னாங்கன்னா, என்ன மாப்பிள்ளை நீங்க சொல்றீங்க, நீங்க என்னோட மூத்த மருமகன், என்னோட பொண்ணும் நீங்க படிக்கலையா என்ன, உங்களுக்கு கல்யாணமாகி ஒரு வருஷத்திலேயே குழந்தை பிறக்கலையா, படிப்பு வேற இந்த விஷயம் வேற அப்படின்னு உங்க அம்மா எனக்கே புத்திமதி சொன்னாங்க. நேத்து கூட நான் கிளம்புறதுக்கு முன்னாடி உங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி நான் உங்க வீட்டுக்கு வரப்போற விஷயத்த சொன்னேன். அப்போ உங்க அம்மா என்ன சொன்னாங்கன்னா, மாப்பிள்ள நீங்க போறதுதான் போறீங்க, பிரியாவுக்கு நல்ல புத்திமதி சொல்லிட்டு வாங்க, சட்டு புட்டுன்னு ஒரு குழந்தையே பெத்து கொடுக்கச்சு சொல்லுங்க அப்படின்னு என்கிட்ட சொல்லியும் அனுப்புனாங்க அப்படின்னு என்னோட மாமா என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படியே எங்க மாமாவும் சொன்னாங்க, பிரியா நீ படிச்ச இந்த விஷயத்த நீ தள்ளி போடலாமா, மச்சான் கிட்ட சொல்லி புரியவ, சீக்கிரமா நல்ல ஒரு குழந்தைய பெத்துக்கோங்க அப்படின்னு என்னோட மாமா எனக்கு புத்திமதி சொன்னாங்க. மாமா எங்களுக்கு குழந்தை பெத்துக்கணும்னு ஆசைதான், ஆனா அது உண்டாக மாட்டேங்குதேன்னு நான் சொன்னேன். அதுக்கு மாமா உடனே, ஏன் என்னாச்சு, டாக்டர் போய் பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாரு. ஏதாவது உங்க ரெண்டு பேர்ல யாருக்காவது குறை இருக்கா? நீங்க ரெண்டு பேரும் டாக்டர் கிட்ட செக் பண்ணி பாத்தீங்களா? யாருக்கு பிரச்சனை இருக்கு அப்படின்னு கேட்டாரு. மச்சானையும் கூட்டிட்டு போனியா? சில நேரங்கள்ல ரெண்டு பேருக்கு கூட பிரச்சனை இருக்கலாம்னு சொல்லி எனக்கு அறிவுரையும் சொன்னாரு. உடனே நான் சொன்னேன், டாக்டர் கிட்ட போகல மாமா, அதுக்கு அவசியமும் இல்ல அப்படின்னு சொன்னேன். இத கேட்டதும் என்னோட மாமா, என்ன சொல்ற, என்ன விஷயம், எனக்கு புரியல, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லேன் அப்படின்னு சொன்னாரு. அப்ப நான் சொன்னேன், ஒரு விஷயம்தான். என்னோட மாமாவுக்கு பேர் அதிர்ச்சியா இருந்துச்சு. அப்போ எனக்கு அழுகையே வந்துருச்சு. உடனே மாமா வந்து எனக்கு ஆறுதல் சொன்னாரு, அழாதன்னு சொன்னாரு. நான் சொன்னேன், மாமா ஏன் டாக்டர் கிட்ட போகலன்னு நான் சொல்றேன்னு தெரியுமா? நான் சொல்றத கேட்டு நீங்க அதிர்ச்சியாக கூடாது. இந்த விஷயம் என்னோட அப்பா அம்மாவுக்கு கூட தெரிய வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். நான் சொல்றப்பயே என்னோட மாமாவுக்கு அதை கேட்டு பேரதிர்ச்சியா இருந்துச்சு. என்ன அப்படி இவர் சொல்ல போறா அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப அதிர்ச்சியாவே அதை கேட்டுட்டு இருந்தாரு. இந்த விஷயத்த என்னோட அம்மா அப்பா கிட்ட சொல்லிடாதீங்க, அவங்களால இதை தாங்கிக்கவே முடியாது அப்படின்னு நான் அவர்கிட்ட சொன்னேன். என்னம்மா சொல்ற, என்னம்மா இப்படி பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டாரு. சரி பிரியா, நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன், உன் மேல பிராமிஸ், உண்மையான காரணத்தை நீ சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்டாரு. நான் உன்கிட்ட உண்மையான காரணத்தை வெக்கத்தை விட்டு சொல்றேன் மாமா. நாங்க தினமும் இரவு ஒன்னாதான் படுக்கிறோம். என்னதான் அவர் உடம்பு கட்டுமஸ்தான் போல இருந்தாலும் கூட அவர் அந்த விஷயத்துல லாயக்கே இல்ல. அவருக்கு நைட்டு வேலைக்கு லாயக்கே இல்ல மாமான்னு சொன்னேன். என்னம்மா சொல்ற, எனக்கு கொஞ்சம் புரியுற மாதிரி விளக்கமா சொல்லுமா அப்படின்னு சொல்லி மறுபடியும் மாமா கேட்டாரு. அவர் இப்படி கேட்டதும் எனக்கு அழுக வந்துருச்சு. நானே அழுதுகிட்டு சொல்ல ஆரம்பிச்சேன், மாமா அவர் நல்லவர் தான், என் மேல ரொம்ப பாசம் அதிகம். ஆனா அவரோடது என்ன கர்ப்பமாக்குற அளவுக்கு இருக்காது. அது மட்டும் இல்லாம அவரால அஞ்சு நிமிஷத்துக்கு மேல தாக்கு பிடிக்க முடியாது. அப்படியே அவர் கஷ்டப்பட்டு என் கூட இருந்தாலுமே அதுல அணுக்களே இருக்காது. ஏன் இப்படி இருக்கு என்னன்னு சொல்லி நம்ம டாக்டர் கிட்ட போகலான்னு நான் கூப்பிட்டு பார்த்தேன். ஆனா அவர் வர மறுத்துட்டாரு. சரி, நான் ஏன் இவருக்கு இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி நெட்ல சர்ச் பண்ணி பார்த்தேன். அப்பதான் எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது. ஆண்களுக்கு அணுக்கள் அதிகமா இருந்துச்சுன்னா கட்டியா இருக்கும்னு, அணுக்களே இல்லாம இருந்தா ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கும்னு சொல்லி போட்டிருந்துச்சு. அப்பதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், என்னோட கணவருக்கு அந்த பிரச்சனை இருக்கு, அதனாலதான் குழந்தையே உருவாக முடியல அப்படின்னு சொல்லி நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு என்னோட மாமா கிட்ட சொல்லி கதறி கதறி அழுதேன்.
இப்படி இருக்கும்போது எப்படி மாமா எனக்கு குழந்தை பிறக்கும்? நானும் அவரை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டா கூட அவர் வரமாட்டேங்கிறாரு. அவர்கிட்ட உங்களுக்கு ஆண்மையே இல்ல, உங்களுக்கு அணுக்களே இல்ல அப்படின்னு சொல்ற தைரியம் எனக்கு இல்ல. அது அவரே வந்து தெரிஞ்சுக்கணும். ஆனா அவரு அதுல கவனமே செலுத்த மாட்டேங்கிறார். அவரை பொறுத்த வரைக்கும் அவர் ஆரோக்கியமா தான் இருக்காரு. தான் ஒரு ஆம்பளை அப்படிங்கிற நினைப்பு தான் அவருக்குள்ளேயே இருக்கு. இந்த நம்பிக்கையை நான் எப்படி மாமா உடைக்க முடியும்? அவர்கிட்ட போய் நீங்க ஆம்பளையே இல்லைன்னு என்னால எப்படி சொல்ல முடியும்? என் மேல அன்பாவும் பாசமாவும் இருக்காரு. அப்படிப்பட்ட மனுஷனோட மனசை நோகடிக்க நான் விரும்பல மாமா அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருந்தேன். அப்ப என்னோட மாமா என்கிட்ட வந்து அழாதம்மா அப்படின்னு சொல்லி எனக்கு ஆறுதலும் சொன்னாரு. அப்ப நான் அவர் மேல சாஞ்சிக்கிட்டேன். அப்ப அவர் என்னோட கண்ணெல்லாம் தொடச்சு விட்டாரு. ஆறுதலா சில வார்த்தைகளையும் சொன்னார். அப்படியே சொல்லிட்டு இருக்கும்போது நான் இன்னும் கொஞ்சம் நெருக்கமா அவர் மேல சாஞ்சுக்கிட்டேன். அப்ப நான் அழுதுகிட்டே என்னோட மாமா கிட்ட ஒரு விஷயத்த சொன்னேன். மாமா, நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. ஊர்வாயை அடைக்கிறதுக்கு நீங்க நினைச்சா எனக்கு உதவி செய்ய முடியும்னு சொன்னேன். என்னம்மா சொல்ற, எனக்கு புரியலையே, புரியற மாதிரி சொல்லு அப்படின்னு சொன்னாரு. இல்ல மாமா, நீங்க நினைச்சா எனக்கு ஒரு குழந்தைய கொடுக்க முடியும் அப்படின்னு சொன்னேன். இத கேட்டதும் என்னோட மாமா அதிர்ச்சியாக்கிட்டாரு. என்ன இப்படி எல்லாம் பேசுற, இந்த மாதிரி எண்ணத்துல என்கிட்ட நீ பழகாத அப்படின்னு கோவப்பட்டாரு. இல்ல மாமா, என்னோட நிலைமைய நீங்க தான் புரிஞ்சுக்கணும். இந்த விஷயத்த நான் என் அப்பா அம்மா கிட்ட கூட சொல்லல, அவங்க மனசு நோகும். இப்ப அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனையே எனக்கு குழந்தை இல்லைங்கிறது தான். என்னோட மாமனார் மாமியாருக்கும் அதே பிரச்சனை தான். எனக்கு குழந்தை இல்லைன்னு என்னோட கணவரை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டா கூட அவர் வரவும் மாட்டேங்கிறாரு. அவரை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு ஆண்மகன் அப்படிங்கிற நினைப்பு தான் அவர்கிட்ட எப்பவுமே இருக்கு. இப்படி இருக்கும்போது எல்லா இடத்துலயும் இந்த பிரச்சனையை சமாளிக்கிறது நான் மட்டும்தான். நான் ஏன் இவ்வளவு கஷ்டப்படணும்? நீங்க நினைச்சீங்கன்னா அந்த பிரச்சனையில இருந்து என்னால வெளியே கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லி நான் கெஞ்சினேன். ஆனா என்னோட மாமாவோ என்னோட அக்காவுக்கெல்லாம் துரோகம் பண்ண முடியாது. நீ வந்து என்கிட்ட இந்த மாதிரி ஒரு எண்ணத்துல பழகாத. நான் இன்னும் கொஞ்ச நேரம் இங்கிருந்தா நடக்க கூடாததெல்லாம் நடந்துரும் போல. நான் இங்க இருக்கிறதே முதல்ல தப்பு. நான் இப்ப உடனே கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட மாமா வீட்டை விட்டு கிளம்ப போறதுக்கு உடனே பெட்டி பிடிக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு கிளம்ப முயற்சி பண்ணாரு. அப்ப நான் என்னோட மாமாவை எவ்வளவோ தடுத்து பார்த்தேன். அப்ப அவரு முடியாது, நான் கிளம்புறேன், நான் இன்னும் கொஞ்ச நேரம் இங்க இருந்தேன்னா நடக்கக்கூடாத தப்புல நடந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு உடனே கிளம்பினார். ஆனா இந்த வாய்ப்பை நான் மிஸ் பண்ண விரும்பல. நான் இன்னைக்கு எப்படியாவது மாமாவோட இருந்து கர்ப்பமாயிடணும் அப்படின்னு முடிவு பண்ணேன். அப்ப என்னோட மாமா வீட்டை விட்டு கிளம்பும் போது நான் ஓடி போய் அவரை கட்டி பிடிச்சுக்கிட்டேன். கட்டி பிடிச்சதுமே மாமா விடு, என்ன விடுன்னு சொன்னாரு. ஆனா நான் அவரை ரொம்ப இறுகமா பிடிச்சுக்கிட்டேன். ஒரு கட்டத்துல மாமாவால முடியல. அதுக்கப்புறமா அவர் என்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துட்டாரு. எனக்கும் குழந்தை தேவைப்பட்டதுனால அன்னைக்கு என்னோட மாமாவை நான் கர்ப்பமாகறதுக்காக யூஸ் பண்ணிக்கிட்டேன். அன்னைக்குதான் ஆண்மையோடு இருக்கக்கூடிய ஒரு ஆண்மகனோட தாம்பத்தியத்துல ஈடுபட்டு எப்படி இருக்குங்கிறத நான் உணர ஆரம்பிச்சேன். அப்ப எனக்கும் என்னோட மாமாவுக்கும் எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு. கொஞ்ச நேரம் நாங்க ரெஸ்ட் எடுத்தோம். அதுக்கப்புறம் நான் என்னோட மாமாவை என்னோட வாங்கன்னு கூப்பிட்டேன். அவரும் அப்போ எந்தவித எதிர்ப்புமே தெரிவிக்கல. அன்னைக்கு மறுபடியும் ரெண்டாவது முறையா அன்னைக்கு இரவு நானும் மாமாவும் ஒன்னாவும். அப்ப என்னோட மாமா கேட்டாரு, நமக்குள்ள எல்லாமே நடந்துருச்சு, இப்ப நீ கர்ப்பமாயிட்டா உன்னோட கணவருக்கு சந்தேகம் வராதா அப்படின்னு கேட்டாரு. இல்ல மாமா, சந்தேகம் எல்லாம் வராது. நானும் என்னோட கணவரும் தினமும் சந்தோஷமா தான் இருக்கும். அதனாலதான் நான் கர்ப்பமாயிட்டேன்னா அவரோட குழந்தை இது, அவராலதான் கர்ப்பமாயிட்டேன் அப்படின்னா அவருக்கு நிச்சயமா சந்தேகம் வராது. அவரை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு ஆண்மகனாதான் இருக்கிறாருங்கிற நினைப்பு அவருக்குள்ள எப்பவுமே இருக்கு. அதனால டவுட் எதுவுமே வராது அப்படின்னு நான் சொன்னேன். உடனே என்னோட மாமாவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்க ரெண்டு பேரும் தூங்கிட்டோம். அதுக்கப்புறம் என்னோட மாமா ஊருக்கு போக கிளம்பிட்டாரு. நானும் சரி மாமாவுக்கு தேவையான சாப்பாடு எல்லாம் சமைச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ கிளம்புறதுக்கு முன்னாடி என்னோட மாமாவும் இக்டா நம்ம இன்னொரு தடவை பண்ணலாமான்னு கேட்டாரு. எனக்கும் அது ஆசைதான். சரின்னு சொல்லிட்டு அன்னைக்கு என்னோட மாமா கிளம்புறதுக்கு முன்னாடி கூட நானும் அவரும் ஒன்னா இருந்தோம். அதுக்கப்புறம் என்னோட மாமா ஊருக்கு கிளம்பி போயிட்டாரு. என்னோட மாமா கிளம்பி போன கொஞ்ச நேரத்திலேயே என்னோட கணவர் வீட்டுக்கு வந்தார். மச்சான் அதுக்குள்ள கிளம்பி போயிட்டாரா? ஆமாங்க, அதுக்குள்ளேயே கிளம்பி போயிட்டாரு அப்படின்னு சொன்னேன். அவரும் பாட்டி சரி அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல இருந்தாரு. அவர் வெளியூருக்கு போயிட்டு வந்ததால அன்னைக்கு ஆபீஸ்க்கு அவர் போகல. ஆபீஸ்ல அவருக்கு ஒரு நாள் நீங்க ரெஸ்ட் எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி லீவு கொடுத்துட்டாங்க. அதனால அன்னைக்கு என்னோட கணவர் வீட்டுலதான் இருந்தாரு. அதுக்கப்புறம் என்னோட கணவருக்கு சந்தேகம் வரக்கூடாதுங்கிறதுக்காக தினமும் நாங்க எப்படி சந்தோஷமா இருப்போமோ அதே போல நான் அவர் கூட தொடர்ந்து சந்தோஷமா இருந்தேன். ஆனா இருந்தாலும் என் மாமாவோட இருந்த மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு கிடைக்கல. மறுபடியும் என்னோட மாமாவோட இருக்கணும் போலன்னு எனக்கு தோணுச்சு. மறுநாள் என்னோட மாமாவுக்கு ஃபோன் பண்ணி எனக்கு இந்த மாதிரி தோணுது அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு என்னோட மாமா, நான் இப்பதான் உன் வீட்டு பக்கம் வந்துட்டு போயிருக்கேன், திரும்பவும் என்னால ஊருக்கெல்லாம் வர முடியாது, அடுத்த வாட்டி நான் எப்பவாவது ஊருக்கு வந்தா பாக்கலாம் அப்படின்னு சொன்னாரு. அப்ப நான் சொன்னேன், உங்களாலதான் வர முடியாது, ஆனா நான் வரலாம் அப்படின்னு சொன்னேன்.
நீ என்ன சொல்ற? ஆமா மாமா, நான் உங்க வீட்டுக்கு வரேன், நான் ஊருக்கு வரேன். என்னோட கணவர்கிட்ட சொல்லிட்டு என்னோட அம்மாவை பார்க்கணும், என்னோட அக்காவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஊருக்கு வரேன். நமக்கு அங்க ஏதாவது ஒரு கேப் கிடைக்காதா, அங்க ஏதாவது ஒரு சான்ஸ் கிடைச்சா நம்ம சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு சொன்னேன். உடனே மாமாவும் சரி என்ன சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் நான் என்னோட கணவர்கிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு நான் ஊருக்கு கிளம்புனேன். நான் கிளம்பும் போதே என்னோட மாமா கிட்ட சொன்னேன், நான் காலையில ஊருக்கு வந்து இறங்குவேன், ஏன்னா நீங்க தான் வந்து பிக்கப் பண்ணணும்னு சொன்னேன். மாமாவும் சரி நான் வந்து என்ன பிக்கப் பண்றேன் அப்படின்னு சொன்னாரு. அப்போ எங்க மாமா எனக்காக காலையிலேயே பஸ் ஸ்டாண்ட்ல வந்து காத்துக்கிட்டு இருந்தாரு. அப்ப நான் என் மாமா கிட்ட சொன்னேன், நம்ம இப்போ நேரா வீட்டுக்கு போக வேண்டாம், பக்கத்துல ஏதாவது ரூம் இருந்துச்சுன்னா அங்க கொஞ்ச நேரம் போயிட்டு தங்கிட்டு வீட்டுக்கு போவோம், ஒரு மணி நேரம் லேட்டா போவோம். அக்கா ஏன் லேட்டுன்னு கேட்டா பஸ் பிரேக் டவுன் இல்ல லேட் அப்படின்னு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிக்கலாம் அப்படின்னு சொன்னேன். உடனே அதுக்கு மாமா சிரிச்சுக்கிட்டே சரி போலாம் வா அப்படின்னு சொல்லி பக்கத்துல இருந்த ஒரு ரூமுக்கு கூட்டிட்டு போனேன். அங்க போயிட்டு நாங்க ரெண்டு பேரும் மறுபடியும் சந்தோஷமா இருந்தோம். அதுக்கப்புறம் எங்க மாமா வீட்டுக்கு கூட்டிட்டு போனாரு. நான் எப்பவும் போல என்னோட அக்காவோடு இருந்து என்னோட அம்மாவை பார்த்துட்டு ஒரு ரெண்டு நாள் சந்தோஷமா இருந்தேன். அதுக்கப்புறம் மறுபடியும் எங்க மாமா என்ன பஸ்ஸுக்கு ஏத்தி விட அப்படின்னு சொன்னாரு. அன்னைக்கு என்னோட மாமா கிட்ட நான் முன்னாடியே சொல்லிட்டேன், எனக்கு நைட்டு பத்து மணிக்கு தான் பஸ், ஆனா நான் ஈவினிங் ஐந்து மணிக்கே பஸ் ஏற போறதா எல்லார்கிட்டயுமே சொல்லிட்டேன். அதே மாதிரி நீங்களும் என்னை ஐந்து மணிக்கே பஸ் ஸ்டாண்ட்ல கொண்டு விட்டுருங்க. நீங்க அப்படியே என்னை பஸ் ஸ்டாண்ட்ல விட்டுட்டு ஒரு வேலை விஷயமா யாரையோ பார்க்க போறேன் நான் அக்கா கிட்ட சொல்லிருங்க. நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு போயிற மாதிரி சீக்கிரமாவே போயிட்டு மறுபடியும் அந்த ரூம்ல ஒரு ரெண்டு மணி நேரமா இருந்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு என்ன பஸ் ஏத்தி விட்டுருங்கன்னு நான் மாமா கிட்ட சொன்னேன். அதுக்கு மாமாவும் அதே மாதிரி சரின்னு சொல்லிட்டு என்னோட அக்கா கிட்ட போய் சொல்லிட்டு என்ன பஸ் ஏத்தி விட அரேன்னு சொல்லி என்னை கூட்டு போயிட்டு திரும்பவும் அதே ரூம்ல நாங்க கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருந்தோம். அதுக்கப்புறமா என்ன பஸ் ஏத்தியும் விட்டாரு. அந்த மாசத்திலேயே நான் கர்ப்பமும் ஆனேன். எனக்கும் அழகான ஒரு ஆண் குழந்தை பிறந்துச்சு. அந்த குழந்தை பார்க்க என்ன மாதிரியே இருந்துச்சு, துளி கூட என்னோட மாமா மாதிரி இல்ல. அதனால என்னோட கணவருக்கும் சந்தேகம் வரல. என்னோட கணவரும் அவரால தான் நான் கர்ப்பமானேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் அடிக்கடி என்னோட மாமா எப்பெல்லாம் என் ஊருக்கு வராரோ அப்பெல்லாம் என்னோட வீட்டுல தங்கிட்டு தான் போவாரு. இப்படியே எங்களோட தகாத உறவும் தொடர ஆரம்பிச்சுது. என்னோட கணவருக்கு சந்தேகம் வரக்கூடாதுங்கிறதுக்காக நான் மறுபடியும் என்னோட மாமாவாலேயே கர்ப்பமாகி மீண்டும் ஒரு பெண் குழந்தையையும் பெத்துக்கிட்டேன். அதனால என்னோட கணவனும் அவரால தான் நான் கர்ப்பமாகி ரெண்டு குழந்தைய பெத்துக்கிட்டேன்னு சந்தோஷப்பட்டாரு. அவருக்கு என் மேல துளி கூட சந்தேகமும் வரல.
இப்படியே ஒரு நாள் என்னை பாக்கறதுக்காக என்னோட அம்மாவும் அப்பாவும் வந்திருந்தாங்க. அவங்க வந்து என்னோட குழந்தை கூட சந்தோஷமா விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்க எல்லாருமே ஒன்னா உட்காந்து சாப்பிட்டோம். அந்த நேரத்துல என்னோட அம்மாவும் அப்பாவும் ஊருக்கு கிளம்புறதா சொன்னாங்க. அப்போ என்னோட கணவரும், நானே என்னோட கார்ல உங்களை கூட்டிட்டு போயிட்டு பஸ் ஏத்தி விடுறேன், நானே உங்களை வழி அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. என்னோட அம்மா அப்பாவை அவர் கூட்டிட்டு போனாரு. ஆனா போற வழியில ஒரு எதிர்பாராத விதமா ஒரு விபத்து ஏற்பட்டுருச்சு. அந்த விபத்துல என்னோட அம்மா அப்பாவும் என்னோட கணவரும் சம்பவ இடத்துலயே இறந்துட்டாங்க. இந்த விஷயத்த கேள்விப்பட்டேன்னா ரொம்பவே அதிர்ச்சி ஆக்கிட்டேன். என்னோட கணவரோட உடலை கட்டிப்பிடிச்சு கதறி அழுதேன். என்னதான் என்னோட அக்காவோட கணவர் கூட நான் தகாத உறவுல இருந்தாலும் கூட நான் என்னோட கணவர் மேல அன்பாவும் பாசமாவும் இருந்தேன். அவரும் என் மேல அன்பாவும் பாசமாவும் இருந்தாரு. எனக்கு தேவையான எல்லாத்தையுமே வாங்கி தருவாரு. எனக்கு எதெல்லாம் பிடிக்குங்கிறது என்னோட கணவருக்கு நல்லாவே தெரியும். என்னோட அந்த அளவுக்கு நெருக்கமாவும் அன்பாவும் இருந்தார். இப்படி ஒரு விஷயம் நடக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. இது எனக்கு பேர் அதிர்ச்சியை கொடுத்துச்சு. என்னோட கணவர் என்னோட எதிர்காலத்துக்காகவும் குழந்தைகளோட எதிர்காலத்துக்காகவும் கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய்க்கு மேல இன்சூரன்ஸும் எடுத்திருந்தார். என் கணவருக்கு செய்ய வேண்டிய எல்லா இறுதி சடங்குகளையும் செஞ்சு முடிச்சோம். கொஞ்ச நாள்லயே எனக்கு அந்த பணமும் வந்துச்சு. அதுக்கப்புறம் நான் மட்டும் இங்க எப்படி தனியா இருக்கிறது, அதனால நான் ஊருக்கே போயிடலான்னு முடிவு பண்ணேன். அக்காவோட துணையா நமக்கு இருப்பா, மாமாவோட துணையும் நமக்கு இருக்கும்னு நினைச்சு நாம இனி இந்த வீட்டுல இருக்க வேணான்னு காலி பண்ணிட்டு ஊருக்கே போயிட்டேன். அதுக்கப்புறமா நான் தனியா ஒரு வீடு எடுத்து என்னோட குழந்தைங்களோட வாழவும் ஆரம்பிச்சேன். எனக்கு எந்த உதவி தேவைப்பட்டாலும் என்னோட மாமா தான் எனக்கு செஞ்சு கொடுத்தாரு. எனக்கு ரெண்டு குழந்தைங்க பிறந்ததுக்கு அப்புறமா நான் குடும்ப கட்டுப்பாடு செஞ்சுக்கிட்டேன். நான் அங்க போனதுக்கு அப்புறமா எனக்கும் என்னோட மாமாவுக்கும் அந்த உணர்வும் அந்த உறவும் மீண்டும் தொடர ஆரம்பிச்சது. இதனால நாங்க தினமும் அடிக்கடி உல்லாசமாவும் இருக்க ஆரம்பிச்சோம். நாட்கள் போக போக என்னோட அக்காவோட கணவர் என்னோட வீட்டுல அதிக நேரம் இருக்கிறது என்னோட அக்காவுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துச்சு. இதனால என்னோட அக்கா எங்களை ரகசியமா கண்காணிக்கவும் ஆரம்பிச்சாள். அப்பதான் என்னோட அக்காவுக்கே ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. அவர் எனக்கும் என்னோட மாமாவுக்கும் தகாத உறவு இருக்கிறத கண்டுபிடிச்சிட்டா. இதனால அவர் என்கிட்ட சண்டையும் போட்டா. அவர் கணவர்கிட்ட அவ சண்டையும் போட்டா. இதனால கணவன் மனைவிக்குள்ள அடிக்கடி தகராறு ஏற்பட ஆரம்பிச்சது. ஆனா நாங்க எங்களோட உறவை நிறுத்தவே இல்லை. தொடர்ந்து அதை தொடர்ந்துகிட்டே இருந்தோம். அடிக்கடி என்னோட மாமா என்னோட வீட்டுக்கு வந்து அதிக நேரம் தங்கிட்டு போறத வழக்கமா வச்சிருந்தாரு. நாட்கள் போக போக என்னோட அக்காவுக்கு ஆத்திரம் அதிகமாச்சு. ஒரு நாள் கோபம் அதிகமான என்னோட அக்கா என்னோட மாமாவோட காலை அடிச்சு உடைச்சிட்டா. இந்த கால் இருக்க போய் தானே என்னோட தங்கச்சி வீட்டுக்கு போறீங்க, இந்த காலை நான் உடைச்சிட்டா நீங்க எங்க எப்படி போவீங்கன்னு நானும் ஆக்குறேன்னு கோவத்துல என்னோட அக்கா என்னோட மாமாவோட காலை உடைச்சிட்டா. இதுக்கப்புறமா என்னோட மாமாவை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி சிகிச்சையும் கொடுக்கப்பட்டுச்சு.
என்னால இந்த செய்தியை கேட்டு அதிர்ச்சியாகிட்டேன். மாமாவை பார்க்காமையும் இருக்க முடியல. அதுக்கப்புறம் நான் என்னோட மாமாவை பார்க்கறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். என்னை ஹாஸ்பிட்டல்ல பார்த்ததுமே என்னோட அக்காவுக்கு கடுமையான கோபமும் வந்துச்சு. அவ ஹாஸ்பிட்டல்லயே என் கூட கடுமையா சண்டையும் போட்டா. அதுக்கப்புறம் நானும் வீட்டுக்கு வந்துட்டேன். கொஞ்ச நாட்கள் என்னோட மாமாவை நான் சந்திக்க முடியல. மாமாவோட கால் குணமாகற வரைக்கும் நாங்க சந்திக்கவே இல்லை. அதுக்கப்புறம் என்னோட மாமாவுக்கு காலும் குணமாச்சு. அதுக்கப்புறமா அவர் என்கிட்ட வந்து, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்குமான்னு கேட்டார். எனக்கும் அதுதான் சரின்னு பட்டுச்சு. அதனால நானும் அதுக்கு சம்மதம் தெரிவிச்சேன். அதுக்கப்புறம் மாமாவை கல்யாணமும் செஞ்சுக்கிட்டேன். என்னோட அக்காவுக்கு இந்த விஷயம் வேற அதிர்ச்சியை கொடுத்துச்சு. இதனால ஆத்திரம் அடைஞ்சா என்னோட அக்கா என்னோட வீட்டுக்கு நேரா வந்து என்கிட்ட சண்டை போட்டா. அப்ப என்னோட அக்கா நான் அணிஞ்சிருந்த புடவையால என்னோட கழுத்தை நெரிச்சு என்னை கொலை செய்ய முயற்சி செஞ்சா. அவகிட்ட இருந்து நான் எப்படியோ தப்பிச்சிட்டேன். ஆனா எனக்கு அதுக்கப்புறம் ஆத்திரம் ஏற்பட்டுச்சு. என்னையே நீ கொலை செய்ய பாக்குறியான்னு கோபத்துல நான் அதே புடவையை எடுத்து என்னோட அக்காவோட கழுத்துல சுத்தி அவளை துடி துடிக்க நானும் கொலை பண்ணிட்டேன். நான் இப்படி ஒரு செயலை செய்வேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆத்திரத்துல நான் இப்படி ஒரு தவறை செஞ்சுட்டேன். என்னோட அக்காவும் சம்பவ இடத்திலேயே துடி துடிச்சு இறந்து போயிட்டா. அதுக்கப்புறமா நான் அக்காவையே கொன்னுட்டேன்னு கதறி அழுக ஆரம்பிச்சேன். இதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்த என்னோட மாமா என்னோட அக்காவோட பிணத்தை பார்த்துட்டு அதிர்ச்சியாகிட்டாரு. இந்த தகவல் போலீஸுக்கு தெரிவிக்கப்பட்டுச்சு. போலீஸும் விரைந்து சம்பவம் நடந்த இடத்துக்கு வந்து என்னோட அக்காவோட உடலை ஈ கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சாங்க. என்னோட மாமாவையும் சேர்த்தே கைதும் செஞ்சாங்க. ஆனா இந்த கொலைக்கும் என்னோட மாமாவுக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லைன்னு சொல்லி அதுக்கப்புறம் என்னோட மாமாவை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்ப என்னோட ரெண்டு குழந்தைகளும் என்னோட மாமாவோட ரெண்டு குழந்தைகளும் தாய் இல்லாம தவிச்சிட்டு வராங்க. நானும் என்னோட அக்காவை கொலை செஞ்ச பாவத்துக்காக சிறையில கம்பி எண்ணிட்டு இருக்கேன். நான்கு குழந்தைங்களை வளர்க்க முடியாம என்னோட மாமா இப்போ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு. இந்த சம்பவம் எங்க பகுதியில பேர் அதிர்ச்சியை ஏற்படுத்துச்சு. குழந்தைக்காக நான் என் மாமா கூட ஏற்படுத்திக்கிட்ட உறவு கடைசியில என்னோட அக்காவையே என்னால கொலை செய்ய வைக்கக்கூடிய அளவுக்கு போயிடுச்சு. இப்ப நான் என் மாமா கூட சந்தோஷமா வாழ முடியாமையும் என்னோட குழந்தையை வளர்க்க முடியாமையும் சிறையில தினம் தினம் நரக வேதனையை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த கதை பத்தின கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இது போன்ற கதைகள் கேட்க பிடிக்கும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த இன்னொரு கதையில சந்திக்கலாம். நன்றி.